நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். நிறைய நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேங்காய் மந்திரிக்கிறத பற்றியும், அந்த தேங்காயை வச்சு எப்படி நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜியை வந்து, அதே மாதிரி எதிரிகள், துரோகிகள், இந்த மாதிரி விஷயங்கள் இது உங்களுக்குன்னு கிடையாதுங்க. நம்ம பார்க்குறது வந்து ஒரு ஏழைகள், அதாவது பொருளாதார ரீதியான வகையில் இருக்கக்கூடியவர்களும் சரி, பெரிய கோடீஸ்வரர்கள் இருந்தாலும் சரி, எதிரிகளை கூட சமாளிச்சிடலாம் நேயர்களே. ஆனால் அந்த துரோகிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க கூடயே இருந்து தான் ஆப்பு வைப்பாங்க, சரிங்களா? அப்போ இந்த துரோகிகளை வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம உட்காந்து நம்ம கவனிச்சுட்டே இருக்க முடியுமா? பண்ண முடியாது. ஸோ இந்த எதிரிகள், துரோகிகள், இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம தான் நம்மளை சுய பரிகாரங்கள் பண்ணி அப்பப்போ நம்ம எனர்ஜி லெவலை ஏற்றிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நேயர்களே, இதெல்லாம் நான் பாசத்தோட உங்கள் வீட்டு பிள்ளையா, உங்களோட சகோதரனா, உங்களுக்கு ஒரு குருவாக நீங்கள் என்னை எத்து பல ரூபங்களில் நீங்கள் என்னை பார்க்குறீங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக பார்க்குறீங்க. எல்லாத்தையும் பார்க்கும்போது நான் என் மனசில் படக்கூடியதும் நான் செய்யக்கூடிய விஷயங்களை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த நாலரை வருஷமாக. அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் என்ன உங்களோட பாசமாக நான் சொல்ல ஆசைப்பட்றேன்னா, இதெல்லாம் வந்து நம்ம சுய பரிகாரங்கள் லிஸ்ட்டில் இதெல்லாம் வரக்கூடிய விஷயங்கள். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நான் கிளென்ஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா வேத பாராயணங்கள் எங்கள் ஆஃபீஸ்லேயே நடந்துகிட்டே இருக்கும், தினசரி நடக்கும், சரிங்களா? நித்திய பூஜைகள் எங்கள் ஆஃபீஸில் நடந்துகிட்டே இருக்கும். நான் இருந்தாலும் நடக்கும், நான் இல்லைனாலும் நடக்கும். அந்த வேத மந்திரங்கள் நடந்துகிட்டே இருக்கும். ஏன்? இதெல்லாம் செல்ஃப் கிளென்சிங், இதெல்லாம் பரிகாரம் கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு நீங்களே இந்த திருஷ்டியை கழிச்சிக்கிறதும் அதே மாதிரி உங்களுடைய டீடாக்ஸ் பண்ணிக்கிறதும் ரொம்ப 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 அவசியங்கிறத மறந்துட வேண்டாம். அதே மாதிரி இதில் வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு யாராவது எதிரிகளோ ஏவல் பில்லி சூன்யம் இந்த மாதிரி விஷயங்கள் யாராவது செஞ்சுருந்தாலோ, ஒரு கோவத்தினால பண்ணியிருந்தாங்களோ, இதை நீங்கள் பண்ணும் பொழுது என்னென்னா உங்கள் கிட்ட அது வராது. ஒருவேளை இதனால் ரொம்ப பெரிய பாதிப்பில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு முறையான கட்டணங்கள் செலுத்தும் போது தாந்திரிக ரீதியாக பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடிஷ்னல் வழிபாடையும் நம்ம சொல்லி கொடுக்கும்பொழுது கண்டிப்பாக வெளியே வந்துடுவீங்க நண்பர்களே. இதில் என்ன பண்ணுங்கள், நல்ல தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் எடுத்து அதை நல்லா கொடைஞ்சிடணும். கொடைஞ்சிங்கன்னா ஒரே ஒரு கண்ணை மட்டும் கொடைஞ்சிடணும். கொடைஞ்சிட்டு என்ன பண்ணுங்கள், அதில் இருக்கக்கூடிய நீரெல்லாம் வெளியே எடுத்துருங்க. இதை நீரெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் அதுக்குள்ளே என்ன போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து வெண்கடுகு எடுத்துக்கோங்க. இந்த வெண்கடுகு எடுத்து உள்ளே போட்டுறணும்.
இதோடு சேர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வெற்றி வேரை எரிங்க. வெட்டி வேர் அல்ல, வெற்றி வேர், வெற்றி வேரை எரிங்க. இந்த வெற்றி வேரை எரித்து அதை பொடியாக்கி உள்ளுக்குள்ளே போட்டுருங்க. இதோட சேர்த்து மிளகை பொடிச்சு அதை உள்ளே போட்டுருங்க. கல்லுப்பை பொடிச்சு அதுக்குள்ளே போட்டுருங்க. இது வந்து பேசிக்கான விஷயம், சரிங்களா? இதை நீங்கள் பொடிச்சு உள்ளே போட்டுட்டு இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த ஐயப்ப மலைக்கு போகக்கூடிய காருக்குன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த காருக்கு எடுத்து மூடி வச்சுருங்க. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பதினாறு நாள் இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு சிகப்பு கலர் துணியிலையோ இல்லை கருப்பு கலர் துணியிலையோ, என்றைக்கு நான் சொல்கிறேன், அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பஞ்சமி திதிகளில் ஆரம்பித்து பதினாறு நாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதை எடுத்துக்கிறது, தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றுறது. இதுலேயே நான் முன்னாடி தேங்காய் பரிகாரம் போட்டுறது எளிமையான மெத்தட் சொல்லியிருந்தேன். இது இன்னொரு தாந்திரிக மெத்தட், சரியா? அப்படிங்கும் பொழுது தலையை இருபத்தி ஏழு தடவை கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை இடத்துல வச்சுருங்க. சரி, இப்போ அடிஷ்னலாக கேட்கலாம், எங்கள் வீட்டில் அஞ்சு பேர் இருக்கோம், நாங்கள் என்னங்க பண்ணுவோம்? அஞ்சு பேருக்கும் தலையை சுற்றலாம். தலையை சுற்றிட்டு இதை நீங்கள் பதினாறு நாள் வச்சிடணும். பதினாறு நாள் வச்சுட்டு இதுக்கப்புறமா அந்த பதினாறு நாள் முடிஞ்சு பதினேழாவது நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதில் என்ன இருக்கும், இப்போ நீங்கள் அமாவாசையில் ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலங்களில் பௌர்ணமி வந்திருக்கும். அந்த பௌர்ணமி வரக்கூடிய காலங்களில் ஒரு வேளை பண்ணியிருந்தீங்கன்னா அமாவாசை வந்திருக்கும். இதுலேருந்து கணக்கு பண்ணி அந்த பதினேழாவது நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா மூன்றாம் பிறை கணக்கு வரும். பிரதம முடித்து உங்களுக்கு மூன்றாம் பிறை கணக்கில் வரும். இந்த நாளில் கொண்டு போய் ஜாமத்தில் போய், ஜாமம்னா என்ன, இந்த நைட்டு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்கு போயிட்டு முச்சந்தி உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா முச்சந்தியில் எடுத்துட்டு வேகமாக அடிச்சுட்டு திரும்பி பார்க்காம வெளியே வந்துடணும். தூப்போ அப்படின்னு து துப்பிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடணும். நீங்கள் வீட்டுக்கிட்ட வரும்போது உங்கள் வீட்டு மண்ணை எடுத்து கீழே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸில் இருந்தாலும் சரி, வெளியே கண்டிப்பாக கொஞ்சோண்டு மண் இருக்கும். அப்போ நீங்கள் யாரை மனசார நினச்சிங்கன்னா கருப்பண்ண சுவாமியவோ மாடசாமியவோ இல்லைன்னா முன்னடியான்னு ஒரு தெய்வம் இருக்குது. நான் அந்த முன்னடியானை பற்றி நான் கூடிய சீக்கிரம் ஒரு பதிவு கொடுக்குறேன். நீங்கள் வேறு எதுவுமே சொல்ல வேணாம். முன்னடியானே என் முன் நில்லு அப்படின்னு சொல்லி மனசார நினச்சிட்டு அந்த மண்ணை எடுத்து அப்படி பண்ணிவிட்டு அப்படின்னு ஊதி விட்டுட்டு ஓம் சிவ சிவ ஓம் அப்படின்ட்டு பண்ணுறது. இதெல்லாம் வந்து இந்த மாந்திரீகம் தாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து உணரத்தான் முடியும். இதை வந்து உணர்ந்தவங்க தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணலாம். அப்படிங்கும் பொழுது இதை பண்ணும்போது உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் ஆகும். கூஸ் பம்ப்ஸ் ஆகும்னா புல்லரிக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களை அறியாமல் புல் அரிக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்காக அன்புக்காக, சரிங்களா, எனக்கு நீங்கள் கால் பண்ணணும். Eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero. இதில் நூறு பேர் இதில் நீங்கள் பரிகாரம் பண்ணியிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் மினிமம் தொண்ணூறு பேருக்காக புல் அரிக்கும். அப்படின்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துருத்துன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இதை பண்ணிவிட்டு இதை நீங்கள் வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒருவேளை உங்கள் வீட்டில் கொல்லைப்பக்கம் இருந்தால், கொல்லைப்பக்கம்னா சில பேர் இன்றைக்கெல்லாம் மாடர்ன் ஏஜில் வந்து இந்த கொல்லைப்பக்கமே வைக்கிறது இல்லை, பாத்ரூமெல்லாம் தூக்கி நடு வீட்டில் தான் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ கொல்லைப்பக்கங்கிறது முன்னாடி காலங்களில் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டோம், சைடு வழியாக போய் தான் வைப்போம். அந்த மாதிரி தான் சில வீட்டில் இருக்குது. எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான் திருச்சியில், சரிங்களா? அப்போ நம்ம பின்னாடி வழியாக தான் வருவோம். இங்கே சென்னை வீட்லேயும் நாங்கள் அப்படி தான் வச்சுருக்கோம், பின்னாடி வழியாக போய் தான் குளிச்சுட்டு தான் வருவோம். ஸோ அந்த மாதிரி வீடு இருந்ததுன்னா ரொம்ப சூப்பர். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி பூஜைகள் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பரிகாரம் பண்ணிட்டு வரீங்கன்னா, வீட்டில் வெளியே வந்து கொஞ்சோண்டு கல்லுப்பு கலந்துட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தண்ணியை போட்டு வச்சுட்டு இதை நல்லா பிரதட்சணமாக பண்ணிட்டு, அதாவது பிரதட்சணம்னா தண்ணியை எடுத்து தலையில் தெளிச்சிட்டு காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. இதை பண்ணிவிட்டு வந்துட்டு நல்லா குளிச்சிடணும், சரிங்களா? நல்லா தலைக்கு வச்சு நல்லா குளிச்சிடணும். குளிக்கணும்னு சொன்னாலே இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். பாதி பேர் மேலுக்கு மட்டும் குளிச்சா போதுமான்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக குளியலுங்கிறது தலையோடு சேர்த்து குளிக்கிறது தான் குளியல், சரிங்களா? அப்படிங்கும்போது இந்த கேரளா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுன்னு சொன்னாலே தலையோடு சேர்த்து தான் குளிப்பாங்க எப்பயுமே. நம்ம தான் மேலுக்கு இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, அதெல்லாம் குட் ஹேபிட்ஸ் யார்கிட்டேருந்து வேணால் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்படிங்கும்போது தலைக்கு நல்லா குளிச்சுட்டு நல்லா குளியல் போட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போகும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் உணரலாம். இதில் என்ன ரிசல்ட் கிடைக்கும் நண்பர்களே? இந்த டயத்தில் நீங்கள் முடிச்சுட்டு வந்த உடனே யாருன்னா சில பேருக்கு யார் என்ன செஞ்சாங்கன்னு கூட தெரியாது நண்பர்களே. இது வந்து இது செஞ்ச நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே யார் செஞ்சாங்க, எதனால் செஞ்சாங்க, இது எதனால் வந்ததுன்றதெல்லாம் உங்களுக்கு படம் மாதிரி குறி மூலமாகவோ கனவு மூலமாகவோ வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இது அன்பாக உங்கள் ஒரு குருவாக சொல்கிறேன், அவங்கள்ட்ட போய் திருப்பியும் போய் பகை பாராட்டக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஞானம் அவ்வளோதான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்போ குருவி எவ்வளோ தூரம் போனாலும் ஊர்க்குருவி பருந்து ஆகாது, புரிஞ்சுக்கணும். அதோட லெவல் அவ்வளோதான் அப்படின்ட்டு கண்டுக்காமல் நீங்கள் உங்கள் சுவாமியை வழிபாடு பண்ணிவிட்டு கெட்டவங்களுக்கும் நம்ம நல்லபடியாக இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இருக்குங்கிறத மறந்துட வேண்டாம். இதுக்காக உடனே ஒரு மந்திரவாதிகிட்ட போய், கருப்பு மாந்திரிகவாதிகிட்ட போய் உன்னை என்ன பண்ணுறேன் பாருன்னு நீங்கள் போனீங்கன்னா, இந்த மாதிரி அடுத்தவன் கெட்டு போகணும்னு நடக்கக்கூடிய மந்திரவாதிகளோட வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்னாபின்னமாக ஆயிடுதுங்கிறது தான் உண்மை. ஏழு ஏழு தலைமுறைக்கும் கஷ்டப்படுறாங்கன்றது தான் உண்மை. அந்த மாதிரி ஒரு இந்த கேவலமான காரியங்களுக்கு நீங்களும் போகக்கூடாது நம்ம ஸ்ரீ தாந்திரிக அஸ்ட்ராலஜி நேயர்கள். அப்போது இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லிட்டு ஓம் ஸ்ரீவசிய சிவாய வசிய ஸ்வாஹா, ஓம் சத்ருவசிய சிவாய வசிய ஸ்வாஹான்னு மனசுக்குள்ளே சொல்லிட்டு அது யாருன்னு தெரிஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் சுவாமியை வழிபாடுகள் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள். யார் எந்த வினையை செய்தார்களோ அந்த வினை திருப்பி அவர்களுக்கே போயிருங்கிறத இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது நண்பர்களே. இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் நம்ம ஸ்ரீ தாந்திரிக அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலில் நிறைய தகவல்கள் கொடுத்துட்ருக்கோம். பாதி பேர் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறதுனால சேனல் அப்டேட்ஸ் உங்களுக்கு வரமாட்டேங்குது நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.